இப்போ முதல்வர் அமரக்கூடிய, முதல்வர் உட்காரக்கூடிய ஆசனம் சட்டசபையில் இருக்குது, சிஎம்முடைய சீட்டு இருக்குது. சிஎம்முடைய சீட்டில் போய் நாம் உட்காந்தா விடுவாங்களா? உடனே நடவடிக்கை எடுத்துருவாங்க, செக்யூரிட்டி பிடிச்சிருவாங்க. சரி, நமக்கு பிரியமான நம்ம மனைவியை கொண்டு உட்கார வச்சோம் அல்லது நம்ம பிள்ளையை கொண்டு உட்கார வச்சோம், சும்மா இருப்பாங்களா? அவங்களுக்கு வந்தது கேடு. அவங்க இவர் தாங்க உட்கார வச்சாருன்னா நம்மளுக்கு சேர்த்து வந்தது கேடு. இதே பிஎம் உடைய சீட்டில் போய் நம்ம உட்காரலாமா? நம்மளுக்கு வந்தது பலா. சரி, நமக்கு ரொம்ப பிரியமாக இருக்குது, நம்ம மனைவி மக்களை கொண்டு உட்கார வைக்கலாமா? அவங்களுக்கு வந்தது பலா. இந்த சிஎம் உட்கார சீட்லேயும் பிஎம் உட்கார சீட்லேயும் உட்கார்றவனுக்கும் கேடாக போச்சியா, உட்கார வச்சவனுக்கும் கேடாக போச்சே. அட பாவி மனிதனே, கல்புல் மூமினி அர்சுல்லா நாங்கள் முகமது ரசூல்லா. இந்த இருதயம் இருக்கின்றது அல்லாஹ் உட்காரக்கூடிய ஆசனம் என்று சொன்னார்களே, அதிலே நீயும் நாசப்பட்டு அவர்களையும் நாசப்படுத்தி சிருஷ்டிகளையே கொண்டு வந்து அவர்களுடைய கல்வியிலும் வைத்து நீனும் வைத்து கொண்டு ரெண்டு பேருமே வீணாகி போகின்றீர்களே, இது அல்லாஹ் இருக்கக்கூடிய இடம் அல்லவா இந்த கல்பு?